தாயே தமிழ் வணக்கம்.
தாயே தலை வணக்கம். தங்க மரபரு எங்கே நிறைந்தவள் தாயே தலை வணக்கம்.
தாயே தமிழ் வணக்கம்.
வணக்கம். இந்த சத்தியலோகத்திலே நான்முக தேவன் அனைத்த உயிர்களை படைக்கக்கூடிய பிரம்மதேவன் என்று பெயர் பெற்று வந்து வருகிறேன். இப்போதே சென்று என்னுடைய மனைவி கலைவாணியை சந்திக்க வேண்டும். கலைவாணி,
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தானா தேவி, வைதேகி காத்திருந்தானா தேவி, வைதேகி காத்திருந்தானா.
வசந்தத்தில் ஓர் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
மையிட்ட கண்ணோடி மான்விளையாடே, மையிட்ட கண்ணோடி மான்விளையாடே, மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாரோ தேவி. தேவர்கள் யாவரும் திருமண மேடை, தேவர்கள்
யாவரும் திருமண மேடையில்
தேவர்கள் யாவரும் திருமண மேடை அமைந்ததை பார்த்திருந்தாரோ தேவி. பெருமாள் பிரம்மா சிவனினும் மூவர், திருமால் பிரம்மா சிவனினும் மூவர் காவலில் நின்றிருந்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாரோ.
வசந்தத்தில் ஓர் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலும்.
பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில், பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில் மூவரும் கொண்டு வந்தாரோ தேவி. பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில் பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில் மங்கைய வாழ்த்த வந்தாரோ தேவி. சீருட வந்து தணிந்து சீரன தணிந்து சீதையை வாழ வைத்தாரோ தேவி, சீதையை வாழ வைத்தாரோ தேவி.
வசந்தத்தில் ஓர்நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வணக்கம். இந்த சத்தியலோகத்தை ஆட்சி செய்து கொண்டு வரக்கூடிய நான்முக தேவனின் மனைவியாக கலைவாணி கலைவாணி என பெயர் கொண்டு சீரும் சிறப்போட வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய கணவரை காண வேண்டும் அல்லவா சுவாமி?
கலைவாணி,
பாதவனை பணிந்தே பணிவுடன் நானே காத்திடும் தெய்வம் நீதானே. பாதமதை பணிந்தே பணிவுடன் நானே காத்திடும் தெய்வம் நீதானே. பாதம் பணிந்தே பணிவுடனே காக்கும் நீதானே. காலம் போனால் வந்திருக்கும் தேவர்கள் நினைவு காத்திருப்பேன். காலம் போனால் வந்திருக்கும் தேவர்கள் நினைவு காத்திருப்பேன். பாவை நான் பாடுகிறேன் பருவத்தை மாற்றுவாய். பாவை நான் பாடுகிறேன் பருவத்தை மாற்றுவாய். சுவாமி என்றும் எங்களை காப்பாய்.
பாதமதை பணிந்தேன். ஆ, ஆ,
சுவாமி, உங்கள் மனைவி கலைவாணே வாழ்த்துங்க சுவாமி.
கலைவாணி, நீ வாழ்க, உன் கலை வாழ்க.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சுவாமி, எப்பொழுது பார்த்தாலும் படிக்கும் தொழிலை மேற்கொண்டு விட்டு படிக்கிறேன் படிக்கிறேன் என்று பாமர மக்களிடம் சென்று விடுகின்றார். இப்பொழுது நாம் எப்பொழுதுதான் ஒன்றாக சேர்ந்து இருப்பது என்று இப்பொழுது இருக்கலாமா?
இப்போது இருக்கலாம்.
இப்பொழுது படிக்கும் தொழில் உங்களுக்கு இல்லையா சுவாமி?
இல்லை.
இந்த நேரத்தில் நீங்களும் நானும் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்?
எப்படி?
கண்ணுக்கு கண்ணாக, கானகத்திற்கு வண்டாக, தேன்மண்ண கண்டாக.
கண்ணாக, வண்டாக, செண்டாக.
இவ்விடத்தில் இருக்கும் மலர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய மனமாகப்பட்டது எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எப்படி?
நவராத்திரி, சிவராத்திரி, நவராத்திரி, சிவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி சிவராத்திரி சிவராத்திரி.
நெஞ்சில் கற்பனைகள் ஊறி வரும் ராத்திரி.
கவிஞர்களின் கற்பனைகள் ஊறி வரும் ராத்திரி.
நெஞ்சில் கற்பனைகள் ஊறி வரும் ராத்திரி. கலைஞரெல்லாம் தேடி வரும் ராத்திரி. நாள் முடிந்து பலமைதோ நடுராத்திரி. இளநங்கையர்கள் தோன்றுவதும் நவராத்திரி. நாள் முடிந்து பலமைதோ நடுராத்திரி. இளநங்கையர்கள் தோன்றுவதும் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி.
மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூங்க வைக்கும் ராத்திரி. என கொண்டு வரும் பூமிக்கெல்லாம் இது தரும் ராத்திரி. ஆலயத்தில் ஓடி வரும் சிவராத்திரி. ஆனால் கண்ணியருக்கு என்பது நவராத்திரி. ஆலயத்தில் ஓடி வரும் சிவராத்திரி. ஆனால் கண்ணியருக்கு என்பது நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி.
சுவாமி, நாம் இருவரும் இப்படி சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் ஏதோ ஒரு பெண் அழுது கொண்டே வருகிறார் போல தெரிகிறது.
கலைவாணி யாரு எப்படி தெரியல, சென்று அந்த பெண்ணை பார்க்கலாம்.
சுவாமி சுவாமி, அம்மா தாயே,
ஆ ஆ
இறைவா,
ஆ ஆ.
கலைமகள் கை பொருளே கவனிக்க இல்லையோ.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ.
கலைமகள் கை பொருளே கவனிக்க இல்லையோ. விலையில்லா மாளிகையில்
கலைமகள் கை பொருளே.
நான் யார் வரும் தீமைக்கும் வழிகாட்டு.
நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட.
நான் யார் வரும் நன்மைக்கோ தீமைக்கோ வழிகாட்டு. ஏனோ துடிக்கின்றேன்,
ஏனோ துடிக்கின்ற
ஏனோ துடிக்கின்றேன், அதை தெரியாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில்
கலைமகள் கை பொருளே.
சொர்க்கமோ நரகமோ உன்வசமே, அதை சொல்வதை முனிவனோ ஏற்கட்டுமே.
சொர்க்கமும் நரகம் உன்வசமே அதை
சொர்க்கமோ நரகமோ உன்வசமே, அதை சொல்வதை முனிவனோ ஏற்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியம் தர்மமும் நிலை கட்டுமே,
சத்தியம் தர்மங்கள்
நிலை கட்டுமே.
ஒரு
கட்டுமே.
கலைமகள் பொருளே
கவனித்தால் இல்லையோ இல்லையோ
நீங்கள் இருவரையும் மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பாபா மகளே.
தீர்க்க சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி பாபா,
என்னவென்று வாழ்த்தினீர்கள்?
தீர்க்க சுமங்கலி பாபா.
தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன சுவாமி?
இதற்கான விளக்கமா மகளே?
ஆமா அம்மா,
இந்த உலகத்தில் என்னுடைய கணவரால் படைக்கப்பட்ட ஜீவனை அனைத்தும் கழுத்து இல்லாமலும் தலை இல்லாமலும் எங்காவது பார்த்திருக்கிறாயா?
பார்த்ததே இல்லையே.
எந்த உயிரினத்தை பார்த்திருக்க முடியாது. அப்படியாகப்பட்ட இந்த கழுத்து என்னும் கழுத்திற்கு திரு மாங்கல்யம் சூடப்பட்டிருக்கிறது அல்லவா?
ஆமா,
இதை உயிருக்கும் மேலாக பாவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கழுத்திற்கு திருமாங்கல்யம் என்று சூட்டப்படுகிறது. இது திருமாங்கல்யத்துடனும் பூசும் மஞ்சளுடனும் பொட்டுடனும் பூவுடனும் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்பதற்கான விளக்கமே இது.
அப்படியா?
ஆமா மகளே.
நீங்கள் இருவரும் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாய் நிறைய வாழ்த்தினீர்கள். ஆனா நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன் தெரியுமா?
எந்த நிலை இருக்கின்றாய்?
என் கணவரை இழந்து நிற்கிறேன் சாமி. என் கணவரை படைத்தவர் நீங்கள் தானே, அவருடைய விதியை எழுதியவர் நீங்கள் தானே சுவாமி.
நானே தான்
ஆகையா என் கணவருக்கு உயிரை கொடுங்க, எனக்கு தாலி பாக்கியத்தை கொடுங்க சாமி, தாலி பாக்கியத்தை கொடுங்க.
மகளே. என்னால் உயிரை கொடுக்க முடியாது. ஒரு உயிரை படைக்கத்தான் முடியும். எரிந்த போன பிணத்திற்கு என்னால உயிரை கொடுக்க முடியாது.
அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி தீர்க்க சமாளி பவா என்று நீங்கள் இருவரும் வாழ்த்தினீர்கள்?
மகளே, தேவர்கள் யாராக இருந்தாலும் சரி மகளே, ஒரு பாமர மக்களை பார்த்தால் தீர்க்க சுமங்கலி பவ என வாழ்த்துவது தேவர்களுடைய கடமை மகளே. அதனால் நீ இப்போது எப்படி இருக்கின்றாய்? பூசு மஞ்சளுடனும் தாலி கயிற்றுடனும் மாங்கல்யத்துடனும் பின்னாடி
அம்மா தாயே, அம்மா தாயே,
மலர்களுடனும் காட்சி அளிக்கின்றாய் மகளே. மகளே, இதனால் தான் தீர்க்க சுமங்கலி பவ என வாழ்த்தினோம்
அம்மா, பாமர மக்களுக்கு கல்வியை ஓதக்கூடியவளே, கலைவாணியே, கருணாகிரியே, கல்வி கரசியே, சொல்லின் செல்வியே, கற்றவர் போற்றும் கலாதேவியே, வித்தை படித்தவர் வணங்கும் வேதவல்லிகை, காவிய நாயகர் பாராட்டும் நற்சான்றோர் கருப்புரிய நாமகளை, வெள்ளை தாமரை பூவில் அமர்ந்த விவேகத்தை வீணையை மீட்டும் விவேகத்தை வணங்கும் அருள்வடிவே அம்மா தாயே, தாயே மாணிக்க வீணை கொடியவளே அம்மா, என் கணவனை எடுத்து நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா, கலங்கி நிற்கிறேன் அம்மா.
மகளே. மகளே,
என் கணவருக்கு உயிரை கொடுத்த தாயே
மகளே, கல்விக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவள் இந்த கலைவாணி. மகளே, கல்விக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த கலைவாணியிடம் நீ என்ன வேண்டாலும் வேண்டிவிடலாம். ஆனால் கல்வியும் சிறந்த அறிவையும் மட்டுமே என்னால் கொடுக்க முடியும். இதை வேண்டுமானால் உனக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் வாரி வழங்குகிறேன் மகளே. இதை தவிர எங்களால் இருவராலும் எதையும் வழங்க முடியாது மகளே.
அம்மா,
உன்னுடைய கணவருக்கு உயிரையும் வழங்க முடியாது
கொடுக்க முடியாதா?
முடியாது
கொடுக்க முடியாது என்றால் இந்த இடத்தை விட்டு நகர முடியாது.
மகளே, வேண்டாம், அந்த தவறு செய்ய வேண்டாம். சொல்வதை கேள்.
முடியாது சுவாமி, முடியாது. நீங்கள் இருவரும் இப்பொழுது அப்பா என் கற்பனுடைய திண்மையால் இதை எடுத்து உங்கள் இருவரையும் கட்டி போட போகிறேன்.
ஐயோ வேண்டாம் மகளே, வேண்டாம் வேண்டாம் மகளே.
கட்டி போட போகிறேன். நான் எப்பொழுது அழைக்கின்றேனோ அப்பொழுது நீங்கள் இருவரும் வந்து எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும். புறப்படுங்கள். ஒரு ஓரமாக அமருங்கள். ஆண்டவா, இறைவா, வந்தவரை வாழ வைத்த செந்த மைத்திரி நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலோ நான் புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவை அல்லவா இறைவா. இந்த பாவிக்காய் நிலையை கொடுக்க வேண்டும் இறைவா. காயம் ஒன்று நீ கொடுத்து காயம் ஒன்று நீ கொடுத்து காண்டபடி நீங்கவில்லை, காண்டபடி ஆறுதலுக்கும் கைதவ மூசை கொடுத்தாய். உன் கதவை நான் உயிரை வைத்து காத்திருந்து என் கதவை
கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் மாறீரோ, நிம்மதியை தாரீரோ. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் மாறீரோ.
இறைவா, எங்கே கவி உரைத்த கற்பனை போல் கைப்பிடித்த பூங்கொடியா, பழி உரைத்த கவிதையை போல் போன கதை என்ன செய்வேன்? கவி உரைத்த கற்பனை போல் கைப்பிடித்த பூங்கொடியா, பழி உரைத்த கவிதையை போல் போன கதை என்ன சொல்வேன்? இணை அடிக்கும் கவிஞருக்கு இத்தனை நான் பேசிக் கொண்டு இணை அடிக்கும் முன்னாலே நான் எதற்கு போகும்
கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ, நினைவுகளே நினைவுகளே நிம்மதியை தாரீரோ, நிம்மதியை தாரீரோ.
இறைவா, மும்மூர்த்திகளை முதல் மூர்த்தி தலை திறந்தவர் படி அளக்கக்கூடிய தெய்வமே, நீங்கள் என் முன்னே காட்சி கொடுக்க வேண்டும். ஆண்டவா ஈசா.